சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இசாரா செவ்வந்தி அவருடைய கைது, அது மட்டும் இல்லாமல் அவரை தொடர்ச்சியாக எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக, அது மட்டுமில்லாமல் இசாரா செவ்வந்தி செய்த நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சமூக ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்படுறது. இப்படியாக இந்த விஷயங்களோடு சேர்ந்த வீடியோவாக இந்த வீடியோ அமையும். அது மட்டும் இல்லாமல் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல்வேறுபட்ட விஷயங்கள் பெரிய ஒரு மாற்றங்களாக இருக்கிறது. இந்த நிலையில் வந்து நாடு இப்போ செல்கின்ற இந்த பாதை குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இது வந்து நல்ல பாதையில் போகிறதா, அல்லது வந்து இதுக்கு பின்னாடி என்ன நடக்கிறது, அல்லது வந்து இது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தானா? இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அதாவது இசாரா செவ்வந்தி அவர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர்கள், சாவகச்சேரியை சேர்ந்த ஒரு சகோதரி, அது மட்டும் இல்லாமல் அவரோடு சேர்ந்து இன்னும் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதாவது கிளிநொச்சி பழைய சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா அப்படின்ற ஒரு சகோதரர், அதே மாதிரி தக்ஷி நந்தகுமார் அப்படின்ற அந்த பெண், அதாவது வந்து இசாரா செவ்வந்தி போல இருக்கின்ற அந்த பெண், அது மட்டும் இல்லாமல் தினேஷ் ஸ்மயந்த டி சில்வா நாற்பத்தொம்பது வயசு, அதே மாதிரி இவருக்கு யாருக்கு இசாரா செவ்வந்திக்கு உதவினார் அப்படின்ற பேரில் வந்து கெனடி பஸ்தியாம் பிள்ளை, அவர் தான் கேஜே ஜேகே பாஸ் அப்படின்ற சொல்கின்ற அந்த நபர், முப்பத்தஞ்சு வயசு. அது மட்டும் இல்லாமல் தினேஷ் நிஷாந்த குமார விக்ரம ஆராய்ச்சிக்கு அவருக்கு வந்து நாற்பத்தி மூன்று வயசு. இவர்கள் கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இவர்களை வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் வந்து கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஏஎஸ்பி ரோஹான் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நன்றி அப்படின்ற வகையில் இலங்கையில் கொண்டாடப்படுகின்ற விஷயமும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இது ஒரு பெரிய சினிமா பாணியில் இந்த விஷயம் நடைபெற்றதாக பேசப்படுகிறது. அதாவது வந்து இதை சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த அதிகாரி இருக்கார் தானே ரோஹான் ஒழுகல, அவர் வந்து என்ன செஞ்சுக்காருன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து அமைதியாக கொண்டு போகணும் என்பதற்காக தான் விடுமுறையில் நிற்கிறேன் அப்படி என்று சொல்லி விடுமுறையில் நிற்கிறேன் என்று சொல்லி போட்டு இவர் இந்த நடவடிக்கையில் போ போய் நேபாளத்துக்கு போய் நேபாளத்தில் நேபாள போலீசாருடைய உதவி, அதே போல் இன்டர்போலின் உதவியை பெற்று இவரை கைது செய்திருக்கிறாங்க. இதில் வந்து கைது செய்து மட்டும் இல்லாமல் இதில் காட்டி கொடுத்தது யார் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக பேசப்படுறது. இந்த பத்மேகே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்திய இந்தோனேஷியாவில் வந்து இந்த குறிப்பிட்ட அதிகாரியால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறமாக பத்மேகே வந்து அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் நேபாளத்தில் தான் இந்த பெண் நிற்கிறாங்க, அதாவது வந்து இஷாரா செவ்வந்தி நிற்கிறாங்க என்கின்ற விஷயத்தை வந்து பத்மேகா அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமாக இஷாரா செவ்வந்தி சம்பந்தமாக அவரை கைது செய்வது அங்குதான் நே நேபாளத்தில் இருக்கிறாரா அப்படின்றத உறுதி செய்வதற்கு உறுதி செய்ததுக்கு பின்னர் இங்கே வந்து யார் யாரிடம் போய் உடனடியாக அடுத்த கட்ட விசாரணை நடக்கிறது அப்படின்னு சொன்னால் ஒரு ஹோட்டலில் இருக்கிறாரு இவர் கே ஜே பாஸ் என்கின்ற அந்த பஸ்தியாம்பிள்ளை என்கின்ற அந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், இசாராவுக்கு உதவி செய்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் இருக்கிறாங்க. அவரை வந்து கூ அங்கே கைது செய்து அவரை விசாரணை செய்கின்ற பொழுதுதான் இசாரா செவ்வந்தி மறுவிடத்தில் இருந்தது ஒரு மலை உச்சியில் வந்து ஒரு வீட்டில் இருந்ததான விஷயங்கள் எல்லாமே வந்து வருது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால் இசாரா செவ்வந்தியினுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் அல்லது அருகில் தான் இந்த இவர்கள் போலீசார் வந்து பார்த்தீங்கன்னா வீடு எடுத்து இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இங்கே பரப்ப சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இசாரா செவ்வந்தி வந்து இந்த வீட்டில் வந்து தான் இந்தியாவில் இருந்து வந்த நான் அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய சொந்த இடம் வந்து இந்தியா அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லப்படுது. நம்ம இங்கே இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் அவர் வந்து வேறொரு நாட்டுக்கு போவதாக, ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு அவரை வந்து நாடு கடத்துவதற்கு நாடு கடத்துவது அல்லது வந்து அவர் பயணம் மேற்கொள்வதற்காகத்தான் அங்கே இருந்தார். இது இந்த இடத்துல தான் இந்த சாவகச்சேரி பெண்ணினுடைய தக்ஷி அவங்களுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி இவர் வெளியில போக போறார். இருவருமே வந்து ஒரே ஒரு ஒரே மாதிரியான ஆட்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சுருக்கமாக நடைபெற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்லாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் பேசப்பட இது வந்து பயணமோவர்கள் அவர்கள் செய்த வேலையாக இது இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமா இருந்தது. என்னென்னா ஏஜென்சியின் ஊடாக இவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு செய்வதற்கான வாய்ப்புகளாக இருக்குது. அவர்கள் இவர்களை பயன்படுத்தி இப்போ இந்த இசாரா செவ்வந்தியை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டால் அவரோட நிறைய பணம் வரும். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அடுத்தவர்களை அனுப்புவது இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடந்திருக்காங்க. இதுக்குத்தான் தக்ஷி வந்து அவங்க ஓகே சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து தக்ஷியினுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி இசாரா செவ்வந்தியை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான முயற்சிகள் நடைபெற்றிருக்கும். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் தக்ஷியினுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி இசாராவினுடைய புகைப்படங்களை போட்டு எல்லாமே மாற்றங்கள் செய்த பொழுது அவர்களுக்காக ஐந்து மில்லியன் ரூபாய் கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியாகினது. ஆனால் அதனை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையினுடைய அந்த திணைக்களம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கிறது. இந்த நேரத்தில் இசாரா செவ்வந்தியினுடைய கைதின் பொழுது இசாரா செவ்வந்தி குறிப்பிட்ட போலீசார்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் தான் என்ன கைது செய்ய வருவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சு கொண்டு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவருக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபா பேச பேரம் பேசப்பட்டது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த அதிகாரி வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து யார் காட்டி கொடுத்த விஷயம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே பத்மேகே அவர்கள் வந்து இவர்கள் நேபாளத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்கப்பட்டது. அவர் பத்மேகே அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் போயிட்டு அந்த பஸ்தியாம்பிள்ளை அவர் கைது செய்கிற பொழுதுதான் இங்கே வந்து இசாரா கைது செய்யப்படுகிறார். அவரோடு சேர்ந்து மற்றவர்களுமே வந்து இருந்தவர்கள் எல்லாருமே கைதாகிறார். இதில் யாழ்ப்பாணத்தில் இந்த பஸ்தியாம்பிள்ளை அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலதிகமான பணம் இந்த செவ்வந்தியை காப்பாற்றியதற்காக கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கப்பல், அதாவது வந்து கடல் வழியாக யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் வழியாக இந்தியா கொண்டு சென்ற சௌ அந்த படகோட்டியினுடைய படகும் அவரையும் கைது செய்யப்பட்டது. அவருக்கும் வந்து நிறைய பணம் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படும். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுதும் இப்பொழுது சமூக ஊடக பரப்பில் நிறைய சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நேற்றைக்கும் இந்த வீடியோவில் பயந்தேன். அதாவது வந்து எல்லாருமே இப்போ செவ்வந்திக்கு வந்து காதல் கவிதைகள் எழுத தொடங்கிய ஒரு விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் பெரிய ஒரு விஷயமாக இங்கே வந்து பார்க்கப்படுறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், இந்த செவ்வந்தி அவர்களுடைய கைதை தொடர்ந்து வந்து நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உடனடியாக வந்து நீங்கள் செவ்வந்தி கைது செய்தது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமான பூரணமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுவது. ஏற்கனவே நாமல் ராஜபக்ச மீது ஒரு பார்வை இருக்கிறது என்னன்னு சொன்னால், அவர்தான் வந்து அவர் அவருக்கும் இந்த பாதாள கோஷ்டிக்கும் இடையில தொடர்புகள் இருப்பதாக கூட நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுதும் இந்த செவ்வந்தி அவர்களினால வந்து ஒரு விஷயம், அதாவது இந்த கணேமுல்ல கொலைக்கு முன்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் நடைபெற்றிருப்பதாக சமூக ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய கொலைக்கு உதவுவதற்கு சட்டத்தரணிகள் போல சட்ட புத்தகத்துக்குள்ள வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுதத்தோடு அங்கே நீதிமன்றத்தில் சென்றது மட்டுமில்லாமல் அங்கே வந்து சட்டத்தரணிகள் இருக்கின்ற அந்த இடத்துல வந்து இவரும் போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஏழை பெண் வந்து தனக்கு வந்து சட்ட உதவி தர முடியுமா என்று கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண்ணிடம் வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தான் இருக்குது, அதை தந்து நான் இதை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது தனக்கு வந்து கணவரால் துன்புறுத்தல்கள் இடம்பெறுகிறது, அது சம்பந்தமான வழக்கு ஒன்றுக்காகத்தான் அந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சட்டத்தரணிக்கு வழங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தேன், ஆனால் அது காணாது அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது தான் கவலை அடைந்ததாகவும், சட்டத்தரணி ஓய்வு அறையில் தான் இருக்கின்ற பொழுது அங்கே ஏற்கனவே ஏற்கனவே இருக்கின்ற இன்னொரு பெண் சட்டத்தரணியை காட்டி அவரிடம் செல்கின்ற செல்லுங்க சொல் என்று சொல்லி அந்த பெண்மணியிடம் சொல்கின்ற பொழுது அங்கே அந்த சென்ற அந்த பெண்மணி நான் காட்டிய சட்டத்தரணி தனக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தருமாறு கேட்டார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. இதனால தன்னுடைய மனசுல வந்து அது கவலையாக இருந்ததாகவும் தான் அந்த குறிப்பிட்ட பெண்ணை வெளியில அழைச்சு கொண்டு போயிட்டு தன்னிடமிருந்த ஐயாயிரம் ரூபா பணத்தை வந்து தான் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடக பரப்பில் அவருடைய நெகிழ்ச்சி தன்மை அல்லது அவருடைய மனதை வந்து பாராட்டுகின்ற ஒரு விஷயமாக சமூக ஊடக பரப்பில் இது ஒரு இப்போ பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது வந்து இசாரா செவ்வந்தி தன்னுடைய பணத்தை இந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள வந்து இருக்கிறார், பயம் இருக்கு, நீதிமன்றத்தில் வந்து இவ்வளவு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது, நீதிமன்றத்தில் அவர்களுடைய அந்த திட்டம் சரியான வகையில் போகணும், அதுக்குள்ள இப்படி ஒரு பெண் வருகின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு உதவி செய்த விஷயத்தையும் வந்து சிஐடியினருடைய விசாரணையில் சொல்லப்பட்டதா சொல்லப்படுறது. இது மட்டும் இல்லாமல் இசாரா செவ்வந்தியினுடைய கைதுக்கு அப்புறமாக இசாரா செவ்வந்தியை வந்து போலீஸ் கஸ்டடியில் வச்சு விசாரணை செய்வதற்காக காவல்துறை வந்து நீதிமன்றத்திடம் வந்து அனுமதி கோரியிருந்தது. அந்த அனுமதியின் அடிப்படையில் வந்து இப்போ வந்து இசாரா செவ்வந்தி உட்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு வந்து அனுமதியும் நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இப்போ வந்து இவர்களுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி நிறைய பேர் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இப்பொழுது யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களும் கூட இதுக்குள்ள வந்து சிக்கியிருக்கிறார்கள். இதனால இந்த குறிப்பிட்ட இசாரா செவ்வந்தியோடு சேர்ந்து இந்த சாவகச்சேரியை சேர்ந்த பெண் தக்ஷி அவர்களும் வந்து இப்போ வந்து பிரபல்யமான ஒருவராக பேசப்படுறாங்க. இது மட்டுமில்லாமல் இதுக்கு பின்னாடி என்னென்னும் யார் இன்னும் யார் யார் வந்து கைது செய்யப்பட போகிறார்கள், இன்னும் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறது, இது பற்றிய பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இன்னமும் இருக்கிறது. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஏழு மாசங்கள் எட்டு மாசங்களுக்கு மேலாக செவ்வந்தியை தேடிக்கொண்டிருந்த போலீசார் செவ்வந்தி வந்து போலீசாருக்கு தண்ணி காட்டி கொண்டு திரிஞ்சது மட்டுமில்லாமல் அவருக்கும் வந்து வெறுத்து விட்டது. இந்த வெளிநாட்டில் ஒழித்து இருந்த பயணங்கள் எல்லாமே வந்து நேபாளத்தில் வந்து ஒழித்திருக்கின்ற பொழுது தனக்கு அதை வெறுத்து விட்ட தானே இலங்கைக்கு வந்து விடலாம், வந்து விட்டால் தன்னை போலீசார் கைது செய்வார்கள் அப்படின்றதுனால தான் தான் வரவில்லை அப்படின்னு சொல்லியும் இந்த ரொஹான் அவர்களிடம் வந்து அதாவது வந்து கைது செய்யப்பட்ட கைது செய்த அதிகாரி ரொஹான் அவர்களிடம் வந்து இந்த விஷயத்தை வந்து இஷாரா செவ்வந்தி சொன்னதாகவும் சமூக ஊடகங்களில் இந்த விடயங்கள் ஒரு பேசு பொருளாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இந்த இசாரா செவ்வந்தியினுடைய இந்த விஷயம் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடக பரப்பில் அது மட்டும் இல்லாமல் ஏஐ தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இசாரா செவ்வந்தி டான்ஸ் ஆடுவது, நடனமாடுவது போன்ற பல்வேறுபட்ட வீடியோக்கள் வந்து சமூக ஊடக பரப்பில் பெரிதாக காணக்கூடியதாகவும் இருக்கிறது. உண்மையில நிறைய இளைஞர்கள் இசாரா செவ்வந்தியினுடைய அந்த அழகை வர்ணிப்பது, அவருக்கு காதல் கவிதைகள் பேசுகின்ற விஷயங்களும் வந்து சமூக ஊடக பரப்பில் பெரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இசாரா செவ்வந்தியினுடைய கைது, அதுக்கப்புறமா அடுத்தது என்னென்ன நடக்க போகிறது, இதில் யார் யார் சிக்க போகிறார்கள், இதுக்குள்ள வந்து நாமல் ராஜபக்ச அவர் வந்து தலையை கொடுத்திருக்கிறார். அவருடைய இந்த கருத்துக்கள், அது மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய விடயங்கள் இனி வருகின்ற காலங்களில் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு இந்த வீடியோ முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.